தவத்தில் இருந்த ஒரு மகரிஷி கண்களை திறக்காமல் தினமும் ஒரு முறை கையை நீட்டுவார் கையில் யாராவது எதையாவது போட்டால் என்ன ஏதென பார்க்காமல் விழுங்கி விடுவார் இவர் கையை நீட்டும் நேரம் பக்தர்கள் கனிகள் அப்பம் முதலியவற்றை தருவர் இதனால் புண்ணியம் சேரும் என கருதினர் ஒரு நாள் அந்நாட்டின் அரசன் வேட்டைக்கு வந்தான் அன்று பக்தர்கள் யாரும் வரவில்லை அந்நேரத்தில் மகரிஷி கையை நீட்ட அவரை பரிகாசம் செய்யும் நோக்கத்தில் மன்னன் தான் வந்த குதிரை போட்ட சாண உருண்டையை அவர் கைகளில் வைக்க மகரிஷியும் வாயில் போட்டார் மன்னன் சிரித்தபடியே போய்விட்டான் மறுநாள் முனிவர் ஒருவர் அரசவைக்கு வந்தார் முக்காலமும் உணர்ந்தவர் மன்னா நேற்று நீ காட்டில் தவம் இருக்கும் மகரிஷிக்கு குதிரை சாணம் கொடுத்தா இல்லையா அது நரகத்தில் மலை போல் வளர்ந்து கொண்டிருக்கிறது நீ நரகம் வந்ததும் அதை உண்ண வைப்பர் என சொல்லிவிட்டு சென்றார் அதை கேட்ட மன்னன் நடுங்கிவிட்டான் தர்மம் செய்து தன் பாவங்களை குறைக்க முடிவெடுத்தான் அரண்மனை நந்தவனத்தில் ஒரு குடில் அமைத்து தங்கினான் இளம் பெண்களை வரவழைத்து திருமணத்திற்குரிய நகை பணம் கொடுத்து பாவம் செய்வதின் கெடுதல் பற்றி கூறி அனுப்பிவிடுவான் இதை அவ்வூரில் சிலர் வேறு மாதிரியாக கதை கட்டினர் மன்னன் இளம் பெண்களை தவறான நோக்கில் வர சொல்கிறான் தவறுக்கு கூலியாக நகை பணம் தருகிறான் என்றனர் ஒருநாள் பார்வையற்ற கணவரை அழைத்து வந்த ஒரு பெண் அரசனின் குடில் முன்பு நின்று பிச்சை கேட்டாள் அந்த கணவன் நீ யார் வீட்டு முன்பு இப்போது நிற்கிறாய் என கேட்டார் அரசன் வீட்டு முன்பு என்றாள் அவள் ஓ தானம் கொடுப்பதாக சொல்லி பெண்களின் கற்பை சூறையாடுகிறானே அவன் வீட்டு முன்பா என்றார் அந்த பார்வையற்றவர் அந்த பெண் அவரது வாயை பொத்தினாள் அன்பரே என் கற்பின் சக்தியால் நான் முக்காலத்தையும் உணர்ந்தவள் என்பதை நீங்கள் அறிவீர்கள் இந்த மன்னன் ஒரு மகரிஷிக்கு குதிரை சாணத்தை கொடுத்தான் அது நரகத்தில் மலையளவாக குவிந்து இவன் உண்ணுவதற்காக தயாரானது அவ்விஷயம் இவனுக்கு தெரிய வரவே இவன் கண்ணிகளுக்கு தர்மம் செய்து நற்போதனைகளை செய்தான் ஆனால் இவனைப் பற்றி தவறாக பேசி அவனுக்காக குவிக்கப்பட்டிருந்த சாண மலையில் ஒவ்வொரு கவளமாக ஒவ்வொருவரும் பங்கிட்டுக் கொண்டனர் கடைசி கவளம் மட்டும் பாக்கியிருந்தது இவனைப் பற்றி தவறுதலாக பேசி அதை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் அடுத்த பிறவியிலும் பார்வையற்றே பிறப்பீர்கள் என்றாள் இந்த கதை சொல்லும் கருத்து என்னன்னா தவறு செய்தவர்கள் திருந்தும் முயற்சியை விமர்சிக்க கூடாது அப்படி செய்தால் அவன் செய்த பாவங்களை தானும் பங்கு கொள்ளும் நிலைமை ஏற்படும் வீடியோ புடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பெல்லாய்கானை கிளிக் செஞ்சுக்கோங்க